நக்கீரர் இத்தலத்து முருகனை பழமுதிர்ச்சோலை மலைக் கிழவோனே என்று அழைத்தார். கற்கிமுகி பூதத்திடம் இருந்து தங்களை மீட்கும்படி வேண்டி நக்கீரர் திருமுருகாற்றுப்படை பாடினார் என்பர். புலவர் பெருமானே, என்னை மலைக் கிழவோனே என்று அழைத்தீர்கள். கிழவன் எப்படி விரைவாக வந்து உங்களை மீட்க இயலும்? மிகவும் மெதுவாகவே வர இயலும் என்பது பெரும் புலவராகிய உங்களுக்கு தெரியாதா என்ற வினாவை எழுப்பி நக்கீரரின் புலமைச் செருக்கையும் இத்தலத்து முருகன் நீங்கச் செய்தான். ஈசனோடு வாதிட்ட நக்கீரரிடம் சங்கத்தமிழ் முதல்வனாகிய முருகன் சொல்விளையாட்டுக் காட்டினான். உடனே நக்கீரரும், பெருமானே, நீ என்றும் மாறாத இளமையில் இருப்பவன் என்றார். முருகனும் உடனே வந்து பூதத்திடமிருந்து நக்கீரர் உள்ளிட்ட அனைவரையும் காத்தருளினான். குன்றம் எறிந்தாய், குரைகடலில் சூர்தடிந்தாய், புன்றலையப் பூதப் பொருபடையாய், என்றும் இளையாய் அழகியாய், ஏரூர்ந்தான் ஏரே உளையாய் என் உள்ளத்து உறை. குன்றம் எறிந்ததுவும் குன்றப்போர் செய்ததுவும் அன்று அங்கு அமரர் இடர் தீர்த்ததுவும் இன்றென்னை கைவிடா நின்றதுவும் கல்பொதும்பில் காத்ததுவும் மெய்விடா வீரன் கை வேல். திருமுருகாற்றுப் படையின் பின்னிணைப்பாகப் பிற்காலச் சான்றோர்கள் இயற்றிய பாடல்கள் இவை. இப்பாடல்கள் மேற்கண்ட நிகழ்ச்சியை குறிப்பிடுவதாக அமைந்துள்ளன என்பது செவிவழிச் செய்தியாக உள்ளது. நிறைவாக ஆற்றுப்படையில் பழமுதிர்ச்சோலை.